Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீராம நவமி அன்னைக்கு பெரியவா ஒரு உபன்யாசம் பண்ணுறா. நம்முடைய ஹிந்து சமயத்தில் மட்டும்தான் ராமனும் கிருஷ்ணனும் பிரிக்க முடியாத ரெண்டு வடிவங்களில் நமக்கு அருள் பாலிச்சிருக்கா. ஒருத்தர் தட்சிணாயனம், மற்றவர் உத்தராயணம். ராமர் உத்தராயணத்தில் பங்குனி மாத கடைசியில் சைத்திர மாசத்துல சிரேஷ்டமான மாசத்துல அவதரிச்சார். ராமனும் சுக்லபக்ஷத்தில் அவதரிக்கிறா. ராம நவமியில் அவதரிக்கிறா, கிருஷ்ணனும் அஷ்டமியில் அவதரிக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். ராமன் திரேதா யுகம், கிருஷ்ணனும் துவாபர யுகம். ஆனால் வடிவத்தில் ரெண்டு பேருமே நீலமேக சியாமலனா ஒரே வடிவத்தில் இருக்கா. அங்கே ராமனை தர்மத்தை வாழ்நாள் முழுசும் நடத்தி காட்டினார். கண்ணபிரானோ தர்மத்தை தம் வாழ்நாள் முழுவதும் நடத்தி காட்டியதோடு இல்லாமல் அவருடைய பகவத்கீதையை நமக்கு அருளச் செய்தார். இப்படியாக ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் எவ்வளவு பொருத்தம் இருக்கு அப்படின்னு பேசிகிட்டே வரும்போது ராமபிரான் தனியாக போகும்போது முதன் முதலாக விஸ்வாமித்ரர் அந்த யாக சம்ரக்ஷணத்தும் போது தாடகையை முதன் முதலாக கொல்றார். இங்க கிருஷ்ண பகவான் பிறந்த உடனே பூதனையை கொல்றா. இப்படி ரெண்டு பேருக்கும் பல ஒற்றுமையை பார்க்கும்போது தர்ம ரட்சணத்துக்காக நாம எந்த காரியத்தை செஞ்சாலும் தவறு இல்லைங்கிறத எடுத்து காட்டுறது. அந்த வகையில ராமனும் கிருஷ்ணனும் நம்முடைய வாழ்க்கைக்கு உயிர் நாடியான தீபங்கள் தான். அதுல ராமநாமங்கிறது ரொம்ப உன்னதமான நாமம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே அப்படின்னு சொல்லும்போது உன்னதமான ராமேதி ராமா அப்படிங்கிற பேருக்கும் அர்த்தம் உண்டு. அதே போல கிருஷ்ணேதி கிருஷ்ணா அப்படின்னா துக்கத்தையெல்லாம் போக்கக்கூடியவன் அப்படின்னு. ராமனோ ராமேத்தி ராமானா ஆனந்தத்தை அளிப்பவன்னு சொல்றது. தசரதர் காலம் முதல்ல பழங்காலம் தொட்டு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில துன்பத்தை எல்லாம் போக்கி ஆனந்தத்தை மட்டுமே அளிச்ச அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருளோட நாமாவோ மகாவிஷ்ணு குரு வடிவத்துல இருந்து ஸ்ரீராமனா தசரத குமாரனா அவதாரம் செய்கிறார். தசரதருக்கு ரொம்ப நாட்களா குழந்தை இல்லாம இருந்ததுனால இந்த துன்பமெல்லாம் நீங்கிறதோட குழந்தை பிறந்த உடனே என்ன பேர் வைக்கலான்னு கேட்டபோது துன்பமெல்லாம் நீங்கி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ராமன் பேரை வைக்கிறா. உபனிஷத்துல ராமனுடைய நாமம் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. தசரதரோ மெய் மறந்து அந்த பெயரை தசரத குமாரனுக்கு, தன்னுடைய குமாரனுக்கு ராமன்னு பேர் வைக்கிறத தவிர ராமா ராமா அப்படின்னா அனாதியான உலகம் தோன்றிய காலம் முதல்ல உபனிஷத்துல நாமமா இருக்கு. ராம நாமம் அப்படிங்கிறது ஒரு தாரக நாமம்னு சொல்றது உண்டு. நம்முடைய துக்கங்களை எல்லாம் கடக்கக்கூடியது ராமநாமம்னு சொல்லுவா. எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுடைய துன்பங்களெல்லாம் கடக்க வைக்கிறது இந்த ராமநாமம். தசரத ராஜாவுக்கும் அவருடைய குடும்பத்துல துன்பங்கள் நீங்கியதுனால ராமன்னு பேர் வச்சு இப்படி தேவதைகளுடைய துன்பங்களை எல்லாம் போக்கடிக்கிற அந்த ராமன் தாடகா சம்ஹாரம் மூலமாக ரிஷிகளுக்கு எல்லாம் வந்து துன்பங்கள் எல்லாம் போக்கடிச்சு ஆனந்தத்தை கொடுக்கிறார். 14 வருஷம் காட்டுக்கு யாத்திரை செஞ்சு ரிஷிகளுக்கு எல்லாம் தரிசனம் கொடுக்கிறார். இப்படி பல செஞ்சாலும் பலருக்கு ஆனந்தத்தை கொடுக்கறத ராமநாமம். இன்னைக்கு பலருக்கும் மனதிற்கு சாந்தியை அளிச்சு ஆனந்தத்தை அளிக்கக்கூடியத ராமநாமம். அப்படிப்பட்ட ராமநாமத்தை இந்த ஜெயந்தி உற்சவத்தை ஒவ்வொரு ஆண்டும் ராமநவமி அப்படிங்கிற தினம் நாம் கொண்டாடுறோம். ராமபிரான மனசுல நினைச்சு ராமநாமத்தை ஜபிச்சு நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகணும். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்னு சொல்றோம். ராமனுடைய ஆட்சி காலத்துல உலகத்துல இருக்கிற பொருள்கள் எல்லாம் இன்னைக்கு விலையேறி கடந்தும் கிடைக்காத நிலையிலையும் நமக்கு இருக்கு. அந்த கிடைக்காத நிலையில இருந்து நாம வருந்திண்டு அதை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்றதை விட அந்த பொருள் இல்லையே அப்படின்னா நாம அழாம ராமோ ராமோ ராமேதி ராமா அப்படின்னு உலகம் முழுவதும் ராமமே ராஜ்யம். ராமராஜ்ய பரிபாலனம் பண்ணும்போது ராமா ராமானுங்கிற சொல்லுகிற ஜனங்களுக்கு அரிசி இல்லை, உளுந்து இல்லை, கிருஷ்ணாயில் இல்லை, கரிகா இல்லை அப்படின்னு யாருமே அழமாட்டா. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்முடைய நாட்டில் திரும்பவும் கொண்டு வரத்துக்கு தான் இந்த ராமா ராமா ராமாங்கிற ஜபத்தை ஸ்ரீ பெரியவா எப்போதும் சொல்ல சொல்றார். ஒரு தீபத்தை ஏற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் சொல்ல சொல்லுங்கோண்டின்னு. ஆபதாம ஹர்தாரம் தாதாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னா அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். இப்படியாக ஸ்ரீ பெரியவா காலை மாலை இருவேளையும் விளக்க ஏற்றி 2 நிமிஷம் ராமா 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 ராமநாமம் சொல்லுங்கள். ராமம் நாமம் சொல்ல வாராவிட்டால் கூட்டத்தோடு சேருங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, பஜனை பாட்டு. அதனால ராமான்னு உனக்கு வாயில சொல்ல வரலைன்னா கூட அந்த பஜனை கூட்டத்தோட போனேன்னா அந்த ஒளி உன் காதுல விழுந்து உனக்கு பாவம் போயிடுங்கிறா.
அந்த மாதிரி ராம நாமத்துக்கு எவ்வளவு சிரேஷ்டம்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு தரமும் ஒரு ஒரு அனுபவம். இது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.